முருகன் வந்திருக்கிறார் எங்கள் வீட்டுக்கு. ரொம்ப சந்தோஷம், வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. மதன் மதன் வந்தாச்சு, வா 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 வாடா. மதன் வந்துட்டா, கீழே வா கீழே வா கீழே வா கீழே வா. வந்துட்டா. ஆ வந்துட்டா வந்துட்டான். மதன் வந்து பாரு, வா, கூப்பிடுதுனே. ஏமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு வந்து ஒரு ஜாப்பனீஸ் ஸ்வீட் காட்ட போகிறேன். என் பையன் வாங்கிட்டு வந்திருக்கான் ஜப்பான்லேருந்து. அது பேர் யோகான். நம்ம அந்த பிளாக் பீன் இருக்குல்ல, பிளாக் பீனுமே அவங்க வந்து நல்லா இடித்து அப்படியே ஒரு இதில் போட்டு உலக்க மாதிரி இருக்கும், அதை போட்டு குத்து குத்துன்னு குத்துவாங்க, ஊற வச்சு குத்தி அது ஏதோ ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணுவாங்க. அது காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஜப்பான் ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு. இது நேம் என்ன கண்ணு? இந்த ஜாப்பனீஸ் ஸ்வீட் வந்து யோகான். நான் சொல்கிற ப்ரொனன்சியேஷன் அவங்களோட லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி இருக்காது. இது யாஷுகாஷி. யாஷுகாஷி இது ரைஸில் பண்ணுறது. இது ரைஸில் பண்ணி அதே பிளாக் பீனை வந்து உள்ளுக்குள்ள ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. நம்ம சப்பாத்தியில் பண்ணால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. நம்ம நம்ம இது மாதிரியும் நம்மளும் இந்த மாதிரி ஸ்வீட் செய்வோம்ல, இது கூட நல்லா தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேருந்து இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதான் அவங்கள்ட்ட காட்டலாம் அப்படின்ட்டு. யோகான் யோகான் யோகான். இது செஸ் வால்நட்டு வால்நட்டு செஸ்நட்டா செஸ்நட் வச்சுருக்காங்க உள்ளார. எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம எப்பயுமே சாப்பிட்ற சாக்லேட்ஸ் தான், பிளாக் பீன் சாக்லேட்ஸ் தான். Sorry, dark chocolate. இதை கட் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே நல்லா ஒரு இது மாதிரி நம்ம உரல் இருக்கும்ல, அந்த பழைய காலத்தில் நம்ம எப்படி பெரியவங்களாம் நம்ம வயசான பாட்டிங்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க, அதே மாதிரி தான். அதை வந்து அப்படி நல்லா குத்து குத்துன்னு குத்தி இடித்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. வேக வச்சு பண்ணுவாங்களா அப்படி நல்லா இருக்கு.
பீஸாக கூட கட் பண்ண நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப அங்கே ஹைஜீனிக்காக இருக்கும். ரொம்ப பெஸ்ட்டு குவாலிட்டி வச்சு தான் சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் எல்லாம் சாப்பிட்டா லூஸ் மோஷன் அந்த மாதிரி டெசன்ட்ரி ஆகுது அப்படிலாம் இருக்கலாம். அங்கே எதுவுமே ஆகாது. அங்கே வந்து பயங்கர வேலை, எல்லாமே வேலை தான். ஆனால் வந்து அப்படி ஒரு ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ண மாட்டாங்க. சூப்பர்பாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் அவங்க செய்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லாயிருக்கும். பார்க்கலாம் பாருங்க, இப்படிதான் இருக்கேன். ம் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. இது பார்த்தா அவ்வளோ ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இதுமாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்களான்னு தெரியல. பிளாக் பீனை வேக வச்சு நம்ம மசிச்சு இந்த மாதிரி செஞ்சால் கூட போதும்னு நான் நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. அப்புறம் உள்ள ஒரு செஸ்ட்நட் வச்சுருக்காங்க. செஸ் ஓ செஸ்ட்நட் இதுவா, அதுவும் வேக வச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் சாப்பிட்டே செஸ்ட்நட்லாம் இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கும் நவி. ஹெல்த் வைஸ் ரொம்ப நான் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, லைட்டாக மைல்டாக லைட்டாக இருக்குது. அதே மாதிரி எல்லாத்தையுமே வேக வச்சு தான் சாப்பிட்றாங்க. கீ ரொம்பலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. கீ பட்டர்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே பாயில்டு தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு நானும் ஒரு தடவை ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். இது ஒரு இது பாருங்க. இது இந்த மாதிரி நம்ம நிறையவே நம்ம செய்வோம். அதே தான் பிளாக் பீன் உள்ளே இருக்குது, அவ்வளோதான். எதுவுமே ஹார்டெல்லாம் இல்லை, லைட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கு.
கண்டென்ட் பண்ணாத.
சொல்லுடா சயின்டிஸ்ட், ஊருக்கு நீ சயின்டிஸ்ட் ஆனா உங்க அம்மாவுக்கு மகன்தாண்டா நீ. ஏன் மம்மி அப்படிதானே? ஊருக்கே நீ ராஜாவா இருந்தாலும் வீட்டுக்கு நீ கூஜாதான்.
ஆமா. அத ஊருக்கு ஏன் சொல்லணும்? அதான் கேட்கிறேன்.
இல்ல எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுல என்ன இருக்கு? மகன் சொல்றதுல நீ சொல்லு கண்ணா, நீ சொல்லுமா.
நீ சொல். Please subscribe.
ஆஹ் இதுல என்ன இருக்கு? பாருங்க எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லு.
எங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க.
நான் நான் சொல்றது ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்ல.
நம்ம தமிழ்நாட்டில் நான் இருக்கோம்.
பரவாயில்ல சொல்லு.
ஜப்பனீஸில் சொல்ல
ஆ சொல்லு, ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் சொல்லு.
யார் இருக்கா?
சொல்லு. ஜப்பான் நாட்டில் இருக்க தமிழியன்ஸ் எனக்கு இதாவாங்கல்ல, சொல்லு.
ம். チャンネルを subscribe してください。
யாருக்கு?
யாருக்குன்னா
எங்கள் அம்மாவோட சேனலுக்குன்னு சொல்லு.
இதெல்லாம் அதை நீ தான் போடுற, உனக்கு தான் போடுற நீ.
ம் மாட்டிட்டாரா?
இல்ல மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆ மாட்டியாரு.
எனக்கு எங்கள் வீட்டில் சப்போர்ட்டே இல்லைங்க, யாருமே சப்போர்ட் பண்ணுறது இல்லை. நானே தனியாக இருக்கிறேன், நானே பண்ண வேண்டியதாக பண்ண வேண்டியதாக இருக்கு.
ம் சரி சரி சரி.
என் மகன் ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க, இந்தியாவுக்கு வந்திருக்கான் இல்லையா, அதனால சரி மீன் குளத்தி அம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு போகிறேங்க. இதாங்க ஃபஸ்ட் டைம் அவன் இந்த கோயிலுக்கு வர்றது.
நீ ஜூம் பண்ணணும்னா ஒன்று ரெண்டு ரெண்டு தான்.
மீன் குளத்தி அம்மன் கோவில் வந்து கேரளாவில் பல்லசேனான்னு ஒரு இடத்துல இருக்குதுங்க. அது வந்து பாலக்காடுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே போகலாங்க. அது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. நிறைய வேண்டுதல் பண்ணுவாங்க அந்த கோயிலில் வந்து நிறையா விதங்களில் கும்பிடுவாங்க. அவங்க வந்து ஒரு கோயிலே ஒரு சக்கரை மாட்டு கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லாட்டி இதில் வச்சுக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் நிறையா வந்து வேண்டுதல் பண்ணி அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ் வச்சுருக்காங்க. மஞ்சள் அளந்து போடுறது, அந்த மாதிரி நிறைய சர்க்கரை அளந்து போடுறது, அரிசி அளந்து போடுறது, இது மாதிரி வேண்டுதலெல்லாம் இருக்குங்க. அங்கே போய் பாருங்களேன், நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குங்க. மீன் குளத்தி அம்மன் கோயிலை பற்றி தெரிஞ்சவங்க சென்னையிலேருந்து, மதுரையிலேருந்து, லாங் டிஸ்டன்ஸ்லேருந்துலாம் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம சென்னையிலேருந்து வந்தோம்னா கோயம்புத்தூர் வழி வரலாம். அப்புறம் மதுரையிலேருந்து வந்தோம்னா பொள்ளாச்சி வழி வரலாம். அப்புறம் பாலக்காட்டு வழி கூட வந்து வ வரலாம். அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வரலாங்க. எனக்கு தெரிஞ்ச வழிகள் இதுதான். நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க இந்த கோயிலுக்கு. வந்து வேண்டுதல் பண்ணி நிறைய பேர்த்துக்கு நல்லது பார்க்குறாங்க. அதனால இதை வந்து அந்த விட மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒரு இடம் தான் போகணும், வேண்டுதல் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சி விடுறதில்ல. அது வந்து நம்மளை கண்டினியூஸாக திரும்ப திரும்ப அந்த கோவிலுக்கு வ வர வைக்கிற ஒரு பவர் அந்த கோவிலுக்கு இருக்குங்க. போய் பார்த்தா வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த கோயிலோட உள் அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். நம்ம எப்போ எல்லா கோவில்களையும் பார்த்த அமைப்பு இருக்காதுங்க உள்ளுக்குள்ளார. ரொம்ப கேரளா டைப் பேட்டர்னில் தான் உள்ளே இருக்கும். நீங்கள் இதுக்கெல்லாம் போயிருப்பீங்க இல்லையா, குருவாயூருக்குலாம் போனீங்கன்னா உள்ளுக்குள்ளே கருவறை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா ப்ரொசீஜர்ஸ், சாமியோட விக்கிரகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க.
மீன்குளத்தி அம்மன் கோவில்.
இதில் நான் வந்து உங்களுக்கு என்கிட்ட சின்ன ஃபோட்டோ இருக்குது, நான் வேணால் ஆட் பண்ணி காட்டுறேன். இதுலேயே கூட வரும், இந்த சீன்ஸ்லேயே கூட நீங்கள் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. கோயிலை சுற்றி அதே மாதிரி இயற்கை இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. வயல்வெளி மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்குதுங்க. அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது நம்மளுக்கு ஒரு தனி ஒரு இதே வருது. அது உள்ளுக்குள்ளே உணர்ந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போய் பார்த்தவங்க விட மாட்டேங்கிறாங்க. நம்மளை திரும்ப திரும்ப அந்த கோயிலுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி ஒரு மனநிலை நம்மளுக்கு வந்துடுதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அப்புறம் கோவிலில் வந்து கூட்டமான நாள்களில் தான் கொஞ்சம் கஷ்டம், மித்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அதேமாதிரி காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் கோயில் திறப்பு இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா ஒரு அமைதி கிடைக்குது.
ம்.
நம்ம வாழ்க்கையில் என்ன ஓடி ஓடி சம்பாதிச்சாலுமே என்ன பண்ணாலுமே நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு அமைதி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கோயில்கள் தெரிஞ்சுட்டு நம்ம போய் பார்க்கலாங்க. இந்த கோயிலுக்கு வந்து இந்த செய்வினை பண்ணவங்க இருக்குன்னு நம்புகிறாங்க இல்லையா, அது அப்புறம் வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நோய் நொடி இருக்குது அப்படிங்கிறவங்களும் அந்த கோயிலுக்கு அடிக்கடி வராங்க. நீங்களும் உங்களுக்கு வேணும்னா ஒரு தடவை அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போய் பாருங்கள். வாழ்க்கையில் மாற்றத்தை நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு நீ வேறு யாராவதுகிட்ட பேச முடிஞ்சுன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவ்வளோதாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து தொழில் விருத்திக்காக வேண்டிதாங்க நிறைய பேர் வந்த மாதிரி எனக்கு தெரியுது. அதுக்கு ஒரு அவங்க சக்கரம் மாட்டம் ஒன்று கோயிலில் கொடுக்குறாங்க. ஐநூறுரூபான்னு நான் நினைக்கிறேன். டிக்கெட் வாங்கி உள்ளுக்குள்ளே கொடுத்தோம்னா, அந்த கருவறைக்குள்ளே பூஜை பண்ணுறவங்ககிட்ட கொடுத்தோம்னா அவங்க தராங்க. அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த நம்ம சக்கரத்தை வந்து வாங்கியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இவங்கள்ட்ட சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு மறுபடியும் கருவறையில் வச்சுட்டு மறுபடியும் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு யாரும் இதை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நம்ம அங்கே உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போனால் ஒரு சிலர்கிட்ட நம்ம பேசும்போது இது தெரிஞ்சுக்கலாங்க.